துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே இணைந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த இரவு பொழுதிலே இணைந்திருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியினூடாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் இன்றைய தினம் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒரு அர்ப்பணம் மிக்க ஒரு தினமாக இருக்கிறது. இந்த அன்பான தினத்திலே ஒவ்வொரு மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியிலும் தங்களை சிறப்பான முறையிலே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நாங்கள் நினைவு கூறுவதற்காக அல்லது அவர்களுக்காக சில கவிதைகளை சமர்ப்பணம் பண்ணுவதற்காக இந்த நிகழ்ச்சியின் வழியாக நேரலையாக இணைந்திருக்கின்றோம். பல்வேறு கவிஞர்கள் தங்களது கவிதைகளை எழுதி அனுப்பி வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த வகையில் அந்த கவிதைகளை இந்த நிகழ்ச்சியின் வழியாக சேர்த்து கொண்டு பயணிக்க காத்திருக்கிறேன். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்குமான இந்த தினத்திலே இந்த ஆசிரியர் தின தொடர்பான சிறப்பு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது itstamil.com. அந்த பகுதியிலே சிறப்பு கட்டுரை வெளியாகியிருக்கிற அந்த சிறப்பு கட்டுரையினூடாக இந்த ஆசிரியர் தினம் தொடர்பான சில விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக அல்லது பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஒரு நல்ல ஆசிரியராக தமது இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டி மாபெரும் தத்துவ மேதையாக விளங்கிய டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளை ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் திருநாளாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை, பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்து ஒரு உண்மையான வழிகாட்டியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் செப்டம்பர் 5ஆம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். வாழ்க்கை என்ற பாடத்தை கற்றுத்தந்து மாணவர்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக விளங்கி ஒவ்வொரு மாணவர்களையும் சிறந்த மனிதர்களாக்குவதே ஆசிரியர்கள்தான். அத்தகைய எழுச்சிமிக்க மாணவர்களை ஒரு சிறந்த ஆசிரியரால் தான் உருவாக்க முடியும். சிறந்த படைப்பாளிகள் மற்றும் உன்னத மனிதர்களாக திகழும் ஆசிரியர்களை போன்றும் ஆசிரியர் திருநாளை பற்றி விரிவாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பாக விரிவாக இந்த நிகழ்ச்சியின் வழியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் இந்தியாவில் செப்டம்பர் 5ஆம் திகதி கொண்டாடப்படுகின்ற ஆசிரியர் தினம் இலங்கையிலே செப்டம்பர் 6ஆம் திகதி மன்னிக்க வேண்டும், அக்டோபர் 6ஆம் தேதி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஆசிரியர் தின வரலாறு தொடர்பாக மேலும் சில செய்திகளை அந்த இணையதளம் வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான ஒரு முழுமையான கண்ணோட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஆசிரியர் தின வரலாறு எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் வெவ்வேறு திகதிகளில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. கல்வி தொடர்பாக மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய சிறந்த கல்வியலாளர்களையோ கல்வி சம்பந்தப்பட்ட சிறப்பான நிகழ்வுகளையோ நினைவு கூறும் வகையில் ஆசிரியர் தினம் வருகிறது. அந்த வகையில் ஆசிரியர் பணி என்றால் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போதும், ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பதில்லை. ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம், பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை சிறந்த மனிதர்களாக்கும் உன்னத பணியாகும். அப்படிப்பட்ட தெய்வீகமான பணியை மாணவர்களுக்கு அளிக்க தன்னலமற்ற தியாக மனப்பான்மை கொண்டவராக இருந்தால் மட்டும் போதாது, கற்பிக்கும் தொழிலை நேசிப்பவராகவும் இருக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான ஆசிரியர்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியின் வழியாக எமது முகப்புத்தகத்திலே ஆசிரியர் தினத்தினுடைய புகைப்படத்தை அஞ்சல் செய்திருக்கிறோம். உங்களது கவிதைகளும் இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் கருதினால் அந்த புகைப்படத்திற்கு கீழே உங்களுடைய கவிதைகளையும் நீங்கள் எழுதி அனுப்பி வைக்கலாம். நிச்சயமாக நிகழ்ச்சியில் சேர்த்து கொண்டு பயணிக்க காத்திருக்கிறேன். அந்த வகையிலே முதலாவது கவிதையை எழுதி துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே இணைத்திருக்கின்றார் திருகோணமலையிலிருந்து தட்சிணாமூர்த்தி கரிதரன் சம்பூர் சமரன் என அவர் இலக்கிய உலகிலே அறியப்பட்ட ஒரு நாமத்தோடு தன்னுடைய இலக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் ஆசிரியர்களுக்காக ஒரு சிறப்பு கவிதை ஒன்றை துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியின் ஊடாக எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கவிதையை இப்பொழுது நான் சேர்த்து கொண்டு பயணிக்கின்றேன். அறமும் அறிவும் அகத்தினில் உரைத்து, அறமும் அறிவும் அகத்தினில் உறைந்து அகிலம் திறக்கும் ஆளுமை சிறக்கும், எண்ணும் எழுத்தும் ஏரினில் பூட்டி ஏட்டை உழுது புலமை விதைத்து, புத்தக ஒளியால் புத்துயிரூட்டி புதுயுகம் படைத்திட வழித்துணை வந்தவர், ஏற்றம் கண்டிட ஏணியாய் நின்றவர் என்றும் நிறைந்த அனுபவக் கூடங்கள். வித்தைகள் கொண்டும் மனங்களை அளந்து விவரணம் தந்து வினைகளை களைபவர், மாணவ நிலையை மகிழ்வுறக் கடந்திட மாண்புகள் காட்டி நெகிழ்வுறச் செய்தவர். கலையும் கணிதமும் கரும்பன கற்று கண்ணியம் கடமை நேர்மை காத்திட பொய்மை ஒளிந்து பொறுமை ஓங்க பொன்மொழி புகட்டி பொன்மனச் செம்மல்.
உண்மை நெறியும் உலகோர் வாழ்வும், உண்மை நெறியும் உலகோர் வாழ்வும் உணர வைத்திடும் ஒளியின் விளக்கே, வரவை அறிந்து வாழ்த்துச் சொல்லும் வரமாய் இறைவன் கொடுத்த கொடையாளர். மாதா பிதாவின் மகத்துவம் கண்டவர், குருவின் நிழலில் குற்றம் தொலைப்பார். உன்னத சேவை உலகிற்கே வழங்கிடும் உள்ளத்தால் உயர்ந்த உத்தமர் அவரே. மாதா பிதாவின் மகத்துவம் கண்டவர், குருவின் நிழலில் குற்றம் தொலைப்பார். உன்னத சேவை உலகிற்கே வழங்கிடும் உள்ளத்தால் உயர்ந்த உத்தமர் அவரே என்று இந்த சிறப்பான ஒரு நாளிலே, ஆசிரியர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற சிறப்பான ஒரு நாளிலே இந்த கவிதையை துறைநில கவிதைக்கான குரல் பகுதியிலே எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். தட்சிணாமூர்த்தி கரிதரன் சம்பூர் சமரன் என அறியப்பட்டவர், திருகோணமலையிலிருந்து. சகோதரர் மிகவும் சிறப்பான ஒரு கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த வகையில் உங்களுக்கு துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியினூடாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் ஆசிரியர் தொடர்பான ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தினை தந்திருக்கிறது itstamil.com. அந்த இணையதளத்திலிருந்து பல்வேறு தகவல்களை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். கவிதையினை தொடர்ந்து மற்றொரு ஆசிரியர் தினம் தொடர்பான சில செய்திகளை உங்களுக்காக தர காத்திருக்கிறேன். தன்னுடைய வாழ்வில் ஆசிரியர் பணியை புனிதமாக கருதி பிற ஆசிரியர்களுக்கு முன்மாதிரியாக ஒரு நல்ல ஆசிரியரால் எவ்வளவு தூரம் பயன்பட முடியும் என்பதை தமது இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டி ஒரு மாபெரும் தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திய டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளை இந்தியாவில் 1962ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருநாளிலே பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் என இந்தியா முழுவதும் விடுமுறை அளிக்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு மரியாதை தரும் வகையிலே சிறப்புகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் இலங்கையிலே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த ஆசிரியர் தின கொண்டாட்டங்கள். ஒவ்வொரு நாடுகளிலும் வெவ்வேறு தினங்களிலே இந்த ஆசிரியர் தினங்கள் கொண்டாடப்பட்டு வருவது நீங்கள் அறிந்த விடயம். இருந்தாலும் இதனுடைய ஆரம்பம் என்பது நாங்கள் குறிப்பிட்டது போன்றும் நாம் முன்பே குறிப்பிட்டது போன்று டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய நினைவாகத்தான் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த மாமனிதர் உலகிற்கு வாழ்ந்து காட்டிய ஒரு மனிதராக இருக்கிறார். அந்த வகையிலே தொடர்ந்தும் நாங்கள் கவிதையின் வழியாக இணைந்திருக்கலாம். மற்றொரு கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்து பின் அமீன் அவர்கள் இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார். துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே கவிதையினுடைய தலைப்பு ஆசான் என்று குறிப்பிட்டு எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆழமாய் வழிகாட்டி ஆதி முதல் அந்தம் வரை அத்தனையும் சொல்லிக் கொடுத்து அன்பையும் பண்பையும் ஒன்று சேர எம்முள் புகுத்தி உன்னத வாழ்வை அர்த்தமாக்கியவர்கள் ஆசான்கள். ஆழமாய் வழிகாட்டி ஆதி முதல் அந்தம் வரை அத்தனையும் சொல்லிக் கொடுத்து அன்பையும் பண்பையும் ஒன்று சேர எம்முள் புகுத்தி உன்னத வாழ்வை அர்த்தமாக்கியவர்கள் ஆசான்கள். பிறந்தது முதல் சீராட்டி தாலாட்டி தடம் புரளாமல் காப்பாற்றும் பெற்றோரும் ஆசானே. பெருமதி உணர்வாய் மகனே. உடன் பிறந்த உடன் பிறப்பும் உதவிக்கு நின்ற நண்பனும் ஏன் எதிரியும் கூட ஆசானே. உயரப் பறக்க காரணமானதனால். பழைய பிள்ளை அனுபவமாய் உயிர் பெறுகையில் அவமானங்களும் ஆசானே. அத்தனையும் ஆழமாய் நோக்கின் எம்மை செதுக்கி போட்ட சிறியவையும் சிறந்ததுவே என்று பின் அமீன் அவர்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கலைப்பட்டதாரியாக பயின்று கொண்டிருக்கிற பின் அமீன் அவர்கள் இந்த கவிதையை துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே எழுதி இணைத்திருக்கின்றார். உண்மையில் சிறப்பான ஒரு கவிதை. இன்றைய நாளிலே ஆசிரியர் தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கிற எமது தேசத்தில் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணமாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சகோதரி, உங்களுடைய கவிதை சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியினூடாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் உங்களுடைய கவிதைகளை சுமந்து வர காத்திருக்கின்றோம். நீங்களும் உங்களுடைய கவிதைகளை எழுதி முகப்புத்தகத்தின் வழியாக அனுப்பி வைத்தால் அந்த கவிதையை நிகழ்ச்சியில் சேர்த்து கொண்டு பயணிக்க காத்திருக்கிறேன். தொடர்ந்தும் துறைநிலா கவிதைக்கான வாட்ஸ்அப் குழுமத்திலே பல்வேறு நண்பர்கள் கவிதைகளை எழுதி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கவிஞர்களுக்கும் இந்த வேளையிலே அன்பான நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். நிச்சயமாக ஒவ்வொரு கவிதைகளும் இன்றைய நாளில் ஆசிரியர்களாக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சிறப்பாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. நீங்களும் தொடர்ந்தும் உங்களது கவிதைகளை இந்த நேரலை வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிற பக்கங்களிலூடாக அல்லது பகுதியிலே உங்களுக்கு கருத்திட முடியும். ஆகவே அந்த கருத்து பகுதியினூடாகவும் உங்களுடைய கவிதைகளை நீங்கள் எழுதி அனுப்பி வைத்தால் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியில் சேர்த்து கொண்டும் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வகையிலே அமையக்கூடியதாக இருக்கும் என்றொரு நல்ல செய்தியையும் கூறிக்கொண்டோம். மீண்டும் ஆசிரியர் தொடர்பான ஒரு கண்ணோட்டத்தினை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
அந்த வகையிலே சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தினை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்ற இடத்தில் ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் பிறந்தார். தத்துவத்தை முதற் பாடமாக கொண்டு இளம் கலை துறையில் BA பட்டமும் பின்னர் முதுகலை துறையில் MA பட்டமும் பெற்றவர். சென்னையில் உள்ள பிரசிடென்சி கல்லூரியில் உதவி விரிவுரையாளராக தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடர்ந்தவர். இந்து மத இலக்கிய தத்துவங்களான உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்ரா மற்றும் சங்கரா, ராமானுஜர், மாதவர் போன்றோரின் வர்ணனைகளையும் கற்றுத் தேர்ந்தார். அது மட்டுமல்லாமல் புத்த மத மற்றும் ஜெயின் தத்துவங்களையும் மேற்கத்திய சிந்தனையாளர்களான பிளேட்டோ, இப்ளோடினஸ், காந்த், பிராட்லி மற்றும் வெர்கஷன் போன்றோரின் தத்துவங்களையும் கற்று அதன் சிறப்பை பற்றி தமது நாட்டிலே எடுத்துரைத்தார். மேலை நாடுகளுக்கு செல்லாமல் நம் நாட்டிலேயும் அனைத்து சித்தாந்தங்களையும் படித்து ஒரு தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்தி இருந்தவர்தான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். 1918ஆம் ஆண்டு மைசூர் பல்கலைக்கழகத்திலே தத்துவ பேராசிரியராக தேர்வு செய்யப்பட்டவர். 1921இல் கல்கத்தா பல்கலைக்கழகத்திலே தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். அதன் பிறகு 1923இல் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் அற்புத படைப்பான இந்திய தத்துவம் வெளியிடப்பட்டது. இப்புத்தகம் பாரம்பரிய தத்துவம் இலக்கியத்தின் ஒரு தலை சிறந்த படைப்பாகவே போற்றப்பட்டது. இந்த புத்தகத்தை வாசித்தவர்கள், இந்த புத்தகத்தின் பால் ஈர்க்கப்பட்டவர்கள், இவருடைய தத்துவத்துடைய குறிப்புகள் அனைத்தும் கவரத்தக்கதாக அமைந்திருந்தது. அதனாலே இவர் இன்று உலகத்திலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய நினைவாக நாங்கள் உண்மையில் இந்த ஆசிரியர் தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் நீங்கள் இணைந்திருக்கின்ற இந்த வேளையில் உங்களது கவிதைகளும் இடம்பெற வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ந்து எமது முகப்புத்தகத்தினுள்ளே பதியப்பட்டிருக்கிற அல்லது அஞ்சலிடப்பட்டிருக்கிற அந்த பகுதியிலே உங்களது கவிதைகளையும் சேர்த்து கொள்ள கூடியதாக இருக்கும். அல்லது நேரலை வழியாக உங்களது கவிதைகளை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். உங்களது கவிதைகளை தொடர்ந்தும் சேர்த்து கொண்டு பயணிக்க காத்திருக்கிறேன்.
தொடர்ந்தும் இந்து மத தத்துவங்கள் பற்றி விரிவுரைகள் வழங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தது. பல மேடைகளில் அவரது சொற்பொழிவுகளை இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். இந்திய சிந்தனையாளர்களின் அனைத்து கூற்றுக்களும் பரந்த கலாச்சாரத்திலிருந்து இறையியல் தாக்கங்கள் சார்புடையதாகவே உள்ளது என்று வாதிட்டார். இந்திய தத்துவங்களை தரமான கல்வி வாசகங்கள் உதவியுடன் மொழிபெயர்த்ததால் மேற்கத்திய தரங்களையும் மிஞ்சிவிடும் என்று உரைத்தார். இவ்வாறு இந்திய தத்துவத்தை உலக வரைபடத்தில் வைத்த ஒரு மாபெரும் தத்துவ ஞானி என டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் விளங்கினார். எனவே அவருடைய நினைவாகத்தான் எமது தேசத்திலும் இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் ஆசிரியர்களாக இருக்கின்றவர்கள் அனைவரும், கற்பிப்பவர்கள் அனைவரும் ஆசிரியர்கள் என்று சொல்லுவார்கள். உண்மையில் அந்த கல்வியினுடைய தரத்தினை, மாணவர்களுடைய பக்குவத்தை, மாணவர்களுடைய உளத்தினை அறிந்து கற்றலை சிறந்த முறையிலே கற்பித்துக் கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் தான் சிறப்பான ஒரு ஆசிரியர்கள் என்று சொல்வார்கள். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்லக்கூடிய வாக்கியங்களும் கூட இருக்கிறது. உண்மையில் ஆசிரியர் என்பவர்கள் அர்ப்பணிப்பு மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் எத்தனை ஆசிரியர்கள் மாணவர்களோடு மாணவ கல்வியிலே தங்களை அர்ப்பணித்து செயற்படுகிறார்கள் என்று நாங்கள் நோக்கின்ற போது உண்மையில் பெரும் கேள்விக்குறியான ஒரு விடயமாக இன்றைய காலகட்டத்திலே விளங்குகிறது. இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களும் தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகின்ற போது அவர் குறிப்பிட்டிருந்தார், இலங்கையிலே 10 விதமான ஆசிரியர்கள் கற்றலுக்கு பொருத்தமற்றவர்கள் என தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கற்றல்கள் தான் மாணவ சமுதாயத்தை அல்லது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியை நோக்கிய பயணத்தில் மிக பிரதானமான ஒரு வகிபங்கை வகிக்கிறது. அந்த வகையிலே தொடர்ந்தும் கவிதைகளை எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ThuraiNila கவிதைக்கான குரல் பகுதியிலே அந்த கவிதையை பார்ப்பதற்கு முதல் மற்றொரு விளம்பரத்தை நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றிலே கலை சஞ்சிகை நிகழ்ச்சியாக ஒலிபரப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற பிரபல கவிஞரும் தென்னிந்திய பாடலாசிரியருமான பொத்துவில் அஸ்மின் அவர்கள் தொகுத்து வழங்குகின்ற வசந்தம் தொலைக்காட்சியினுடைய தூவானம் நிகழ்ச்சி இந்த வார முன்னோட்டம் இடம்பெற இருக்கிறது. இந்த வார முன்னோட்டத்திலே அனைவரும் அறிந்த நாடறிந்த ஒரு கவிஞர் காப்பியக்கோ டாக்டர் ஜின்னா சரிபுதீன் அவர்களுடைய நேர்காணல் இடம்பெற காத்திருக்கிறது. அவருடைய ஆளுமை பண்புகள் அல்லது அவருடைய ஆளுமை அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். தவறாமல் இந்த ஞாயிறு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு வசந்தம் தொலைக்காட்சியிலே தூவானம் நிகழ்ச்சி இடம்பெற இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இலக்கிய ஆர்வம் உள்ளவர்கள் அவருடைய சிறந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் இலக்கியம் சார் படைப்புகளை படைப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையில் நிச்சயமாக உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அந்த நேரலை அல்லது நேர்காணலை காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பாருங்கள். இலங்கையிலே 3 தடவைகள் தேசிய விருதினை பெற்ற ஒரு சஞ்சிகை நிகழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற நண்பர் பொத்துவில் அஸ்மின் அவர்களுக்கு இந்த வேளையிலே துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியினூடாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களது கவிதைகளும் இடம்பெற வேண்டும் என்றால் நீங்கள் ஆசிரியர் தினம் தொடர்பாக பதிவிடப்பட்டிருக்கிற முகப்புத்தக பக்கங்களிலே உங்களது கவிதைகளையும் நீங்கள் எழுதி அனுப்பி வைக்க முடியும். தொடர்ந்தும் மற்றொரு கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார். உண்மையில் கவிதை இன்றைய கவி நிகழ்ச்சி என்பது ஆசிரியர்களுக்காக இணைக்கப்பட்டிருந்தாலும் சிறுவர் தொடர்பாகவும் மற்றொரு கவிஞர் துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே ஒரு கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். பாரதி மைந்தன் அவர்கள் தான் இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். அதையும் சேர்த்து கொண்டு பயணிக்கலாம். நிச்சயமாக இது பொதுவான ஒரு கவிதையாக அல்லது ஆசிரியர் தினத்திற்கு முதல் கொண்டாடப்பட்ட உலக சிறுவர் தினத்திலே அந்த கவிதை உலக சிறுவர்களுக்காக சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கவிதையாக இருக்கிறது. இருந்தாலும் இன்றைய தினத்திலும் அந்த கவிதை அவர்களுக்கு சமர்ப்பணமாக இருக்கிறது. அந்த கவிதையை சேர்த்து கொண்டு பயணிக்கின்றேன் இப்பொழுதும். முதுமையின் அனுபவமும் மழலையும் புன்னகையும் இணைந்த தினமதிலே அன்புடனே வாழ்த்திடுவோம். முதுமையின் அனுபவமும் மழலையின் புன்னகையும் இணைந்த தினமதிலே அன்புடனே வாழ்த்திடுவோம். துன்பத்தை எல்லாம் இன்பமாக்கிய தினம் அனுபவத்தை தரும் எம் முதியோரை வணங்கி நின்றிடுவோம். வாருங்கள் தோழர்களே, புன்னகை சிந்தியை சாதிக்க துடித்திடும் எம் சிறுவர்கள் உரிமைதனை மீட்டி வாழ்ந்திடுவோம் அவர்களே. இனிய நாளில் உள்ள மகளே வாழ்த்துகின்றோம் நாமும் மகிழ்வான சிறுவர் முதியோர் தின வாழ்த்துக்கள் என்று அந்த கவிதையை சிறந்த முறையிலே எழுதி அனுப்பி வைத்திருக்கிறார் துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியிலே பாரதி மைந்தன் அவர்கள். உண்மையில் சகோதரர் சிறப்பான ஒரு கவிதை உங்களுக்கு துறைநிலா கவிதைக்கான குரல் பகுதியினூடாக நன்றிகளை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்ற நேரம் நெருங்கி இருக்கின்றது. எனவே இந்த இன்றைய தினம் ThuraiNila கவிதைக்கான குரல் பகுதியை சுமந்து வந்த ஆசிரியர்களுக்கான ஒரு சிறப்பு கவிதை களத்திலே இணைந்திருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான இரவு பொழுது வணக்கங்களை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்வது என்றும் உங்கள் அன்புக்குரிய அறிவிப்பாளர் kalainger.ao.anal. வணக்கம் நேயர்களே.